அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது நாளைய தினம் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செய்ய வேண்டிய பெருமாள் மற்றும் முருகன் வழிபாடு. ஏன் பெருமாளையும் முருகப்பெருமானையும் நாளைய தினம் வணங்க வேண்டும் என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். மாலவன் என்றால் பெருமாள், வேலவன் என்றால் முருகர். இவர்கள் இருவருக்கும் நாளைய தினத்தில் வழிபாடு செய்தால் நம்மிடம் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் அப்படி என்ன சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும் என்பதை நாம் இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். பெருமாளின் மருமகன் முருகப்பெருமான். நாளைய தினம் இவர்கள் இருவரையும் ஒரு சேர வணங்க ஒரு நல்ல வாய்ப்பு. ஆறாம் தேதி ஆறாம் மாதம் அழகு முருகனுக்கு உரியது. ஏனென்றால் முருகப்பெருமான் ஆறுமுகன் ஆதலால். எனவே நாம் நம் வீட்டின் அருகில் இருக்கும் ஏதாவது ஒரு முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முதலில் ஆறு நல்லெண்ணெய் விளக்கோ அல்லது நெய் விளக்கோ ஏற்றி வைத்துவிட்டு முருகப்பெருமானின் முன்பு அமர்ந்து கந்த சஷ்டி கவசம் ஒரு முறை படிக்க வேண்டும். அவ்வாறு படிக்கும் பொழுது நம் மனத்தை அலைப்பாய விடாமல் நாம் முருகனை மட்டுமே மனதிற்குள் நினைத்து கொண்டு படிக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழு பலனும் கிடைக்கும். கோவிலிலேயே அமர்ந்து நாளைய தினம் கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நொடி பொழுதில் விலகும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் சித்திரை நட்சத்திரம் முருகப்பெருமானை வழிபட மிக மிக உகந்த நட்சத்திரம் ஆகும். எனவே இந்த நாளில் முருகப்பெருமானின் வழிபாடு செய்தால் கடன் சுமை குறையும், வறுமை நீங்கும், செல்வ கடாட்சம் உயரும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆகவே நாளைய தினம் முடிந்தவர்கள் இந்த வழிபாட்டை செய்து பலன் அடையலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வீட்டிலேயே கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம் அல்லது கந்த சஷ்டி கவசத்தை கேட்கலாம். நாளைய தினம் பெருமாளுக்கும் உகந்த நாள் ஆயிற்றே. நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து ஏகாதசி திதியும் பிறக்கின்றது. நாளை மாலை பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். பெருமாளுக்கு உகந்த துளசி, மகாலட்சுமி தாயாருக்கு குங்குமம் வாங்கி கொடுக்க வேண்டும். மேலும் பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான அவல், அதில் பொட்டுக்கடலை, வெல்லம் சேர்த்து கலந்து பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு பெருமாளையும் தாயாரையும் மனமுருகி வழிபாடு செய்து நம்முடைய பிரார்த்தனையை நாம் அவரிடம் மனதிற்குள் கூறிவிட வேண்டும். பின்பு அந்த பிரசாதத்தை வாங்கி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உங்களுடைய கைகளால் தானமாக கொடுத்துவிட வேண்டும்.
வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரும் ஏகாதசி திதியில் அவல் தானம் செய்தால் உங்களுக்கு கோடான கோடி பணம் கிடைக்கும், கோடான கோடி வருமானம் வரும். பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள மகாவிஷ்ணு தசாவதாரம் எடுத்தவர். அந்த தசா அவதாரத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரமும் ஒன்று. கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணருக்கு பால்ய சிநேகிதர்கள் அநேகம் பேர். அவர்களில் குசேலரும் ஒருவர். குசேலரோ வறுமையில் வாடுபவர். அவருடைய மனைவி குசேலரிடம் அவலை கொடுத்து கிருஷ்ணருக்கு கொடுத்து உதவி கேட்குமாறு கூறுவார். குசேலர் அவலை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கச் செல்வார். அவருடைய நண்பரை கண்டதும் கிருஷ்ணர் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்வார்.
அவர்
இறைவன் அல்லவா? ஆதலால் குசேலர் வந்த காரணத்தை அறிந்து கொண்டார். எனவே அவர் கொண்டு வந்த அவலை தாமாகவே கேட்டு வாங்கி சிறிது சிறிதாக சாப்பிடுவார். அவ்வாறு கிருஷ்ணர் சாப்பிடும் பொழுது குசேலருடைய நிலைமை சிறிது சிறிதாக மாறும். அவருடைய செல்வ நிலை உயர்ந்து வரும். குசேலர் கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்த இந்த கதை நாம் எல்லோரும் அறிந்ததே. கிருஷ்ண பரமாத்மாவும் பெருமாளின் அவதாரம்தானே. மாலவனும் வேலவனும் சேர்ந்து உங்களுக்கு ஆசிர்வாதத்தை வழங்குவார்கள். எனவே நாளைய தினம் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டீர்களா? இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் பயன் பெறட்டும். இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.